இல்லை, நெல்லையப்பர் கோயிலை பற்றி பேசணும்னா ஒரு வாரத்தில் சொல்லி முடிக்க முடியாது. அத்தனை வகையான சிறப்பு நெல்லையப்பர் கோயிலே இருக்கு. ஆமாம், நெல்லிக்கு வேலை காத்த நெல்லையப்பர் அம்மா காந்திமதி அம்மா, இந்த நெல்லை மக்களையே பாதுகாத்த தாய் அன்னபூரணி. அதுபோக கோயிலில் அம்ப எந்த ஊர்லேயும் இல்லாத எல்லா கோயில்லையும் ஒரே ஒரு ராஜகோபுரம் இருக்கும். ஆனால் நெல்லையப்பர் கோயிலில் மட்டும் ரெண்டு ராஜகோபுரம். அப்பனுக்கு தனி ராஜகோபுரம், அம்பாளுக்கு தனி ராஜகோபுரம். எந்த எந்த ஊர்லேயும் பார்க்க முடியாத அமைப்பு இது. அதுபோக நெல்லையப்பர் கோயிலில் இந்த ஏதோ இந்த தூணை சவுண்ட் தூணை தட்டினா சவுண்டு வரும். ஏழு இது ராகங்களாம், அது எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. அந்த மாதிரி சவுண்டுகள் அங்கே நெல்லையப்பர் கோயிலில் தான் இருக்குது. அது போக ஆறுமுகர், இன்னும் சொல்லணும்னா நிறைய சாமியெல்லாம் இருக்குது. நடராஜருக்கு தனி சன்னதி. இந்த பஞ்ச சபைன்னு சொல்லுவோம் பாரு, அதில் ஒரு சபை நெல்லையப்பர் கோயிலில் தான் இருக்குது. அது தாமிர சபை. ஒரு வா இன்னும் நிறைய சிறப்பு நெல்லையப்பர் கோயிலில் இருக்குது. நெல்லையப்பர் கோயில் நெல்லையப்பர் நடத்தாத வரலாறே கிடையாது. அந்த ஒரு வாரத்தில் சொல்லி முடிக்க மாதிரி கோயில் அமைப்பு கிடையாது. கோயிலே திருநெல்வேலி டவுனில் நடுவில் இருக்கு, பெரிய கோயில். இப்போ வெளியே இருந்து பார்க்க சின்னதான் தெரியும், ஆனால் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். கோயிலை சாமியெல்லாம் கும்பிட்டு சுற்றி வரணும்னா எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு பெரிய கோயில். கோயிலுக்குள்ள வந்தே ஒரு அமைதி, ஒரு இது, எந்த இதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவ்வளவு நிம்மதியாக இருக்கும். சத்தியமாக தான் சொல்றேன், நீ ஒரு வாட்டி நெல்லையப்பர் கோயிலுக்கு வரணும்னா வந்து பாருங்க. ஏன்னா நான் சொல்றது சாமி கும்பிட்டா பரவாயில்ல, நெல்லையப்பர் கோயில் வந்து கோயிலாவது அந்த அமைப்பை வந்து பாருங்க.